ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். இன்றைக்கி ஆடியோட மூணாவது வார வெள்ளிக்கிழமைங்க. எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் வேலையெல்லாம் ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பியிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர எட்டாந்தேதி நம்மளுக்கு வரலட்சுமி பூஜை வருதுங்க. அது எப்படி பண்ணலாம், சிம்பிளாக எப்படி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் மார்னிங் எழுந்திரிச்சு ரொட்டீன்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு எழுதி வச்சுருக்கேன். அந்த லிஸ்ட்டை நான் காட்டுறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம் வாங்க.
ஹாய்ங்க, வாங்க வரலட்சுமி பூஜைக்கு உண்டான க்ளீனிங் ஒர்க்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி ஒன்றாந்தேதி ஆயிடுச்சுங்க. வர எட்டாந்தேதி நம்மளுக்கு வரலட்சுமி பூஜை. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் இந்த க்ளீனிங் ஒர்க்கு, பர்ச்சேசிங் ஒர்க்கு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் க்ளீனிங் ஒர்க்கு நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்ளீன் உங்களோட வீட்டில் உங்களோட சின்ன வீடாக, பெரிய வீடாக, மாடி வீடா அந்த மாதிரிலாம் பொறுத்து உங்களோட க்ளீனிங் ஒர்க்கோட டைமும் மாறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரித்து பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே பிரித்து தான் பண்ணுவேன். ஒரே நாள் எல்லா ஒர்க்குமே நான் பண்ண மாட்டேன். வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணுறதுங்க. புதுசாக பண்ணுறவங்க வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிக்கணுங்க. நம்ம சிம்பிளாக பண்ணணுமா, கிராண்டாக பண்ணணுமா, இல்லை ஓரளவுக்கு மினிமலாக பண்ணணுமாங்கிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதுக்குண்டான டெசிஷன் மேக்கிங் பண்ணணும். எப் எப்படி பண்ணணுங்கிறத முடிவு, எத்தனை பேருக்கு சொல்லணுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அப்புறம் தாம்பூலம் கொடுக்கறத முடிவு பண்ணிக்கணும். அப்புறம் பிரசாதம் லிஸ்ட்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஆல்ரெடி ரெகுலராக பண்ணுறவங்க ஒரு லிஸ்ட்டு அவங்களே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இது புதுசாக பண்ணுறவங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பிளான். நம்ம வந்து வரலட்சுமி பூஜைக்கு கடைசி நேரம் வரைக்கும் பர்ச்சேஸ் இழுத்தடிக்காமல் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் முன்னாடியே வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணுங்க. கடைசியில் வாங்க வேண்டியது என்னவாக இருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மரம், மா இலை, வெத்தலை பாக்கு அந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பூ கூட புதன்கிழமையே வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூ ரேட்டும் கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வியாழக்கிழமை சாமி அழைச்சி பண்ணும்போது உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ பிளானுங்க. அது நம்ம லக்ஷ்மி தேவிக்காக தான் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம கையில் என்ன பணம் இருக்கோ அதை வச்சு தாங்க நம்ம பண்ணணும். இதுக்காக நம்ம யாருக்கிட்டையும் போய் கடன் வாங்கக்கூடாது. நம்ம கையில் என்ன இருக்கோ கொஞ்சமாக இருந்தாலும் போதும். அதுக்குண்டான என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணினாலே போதும். இல்லை முடியாத பட்சத்துக்கு நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் அனாவசியமாக வெளியில் யார்கிட்டையும் பணம் வாங்கி கடன் வாங்கி இதை செய்யணும்னு எந்த வித அவசியமும் இல்லை. சாமி அதை நம்மளுக்கு சொல்லவும் இல்லைங்க. இப்போ வேணுங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கலசம் வச்சு கும்பிட்றதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறது நான் எழுதியிருக்கேன். கலசங்க, அந்த கலசம் வந்து பார்த்திங்கன்னா எதில் இருக்கணும் அப்படின்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, இந்த மூணு உலோகத்தினால இருக்கணும். எவர் சில்வர் வைக்கக்கூடாது. உங்களுக்கு இதில் எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசிங்க கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு. அப்புறம் கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் ஒன்று வேணும். அதாவது புள்ளியெல்லாம் இல்லாமல் நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ம தட்டில் வைக்கிறதுக்காக மற்ற பழங்கள் வாழைப்பழமும் எழுதியிருக்கேன். அடுத்தது கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் எழுதியிருக்கேங்க. அப்புறம் வந்து காதோல கருகமணி இதுவுமே வந்து நம்ம கலசத்துக்குள்ளே போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா காசுங்க, நம்மக்கிட்ட நார்மலாக சில்லற காசு இருக்கும் இல்லையா, அந்த காசும் போடலாம். இல்லை உங்கள்கிட்ட வெள்ளி காசு, தங்க காசு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன வேணும்னு பார்த்திங்கன்னா மா இலை வேணுங்க, வாழை மரம் வேணும். வாழை மரம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி உட்காரும்போது ரெண்டு சைட்லேயும் நம்ம வாழை மரம் வைப்போம். இப்போ அது ஆர்டிஃபிஷியலாக கூட கிடைக்கிது. நீங்கள் அதை you use பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நேச்சுரலாக வாங்கி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட இஷ்டம்தான். மா இலை பார்த்திங்கன்னா வாசலில் கட்டுறதுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கலசத்தில் வைக்கிறதுக்கு மா இலை வேணும். அப்புறம் கீழே வாழை இலை வேணுங்க, நம்மளுக்கு கீழே அரிசி போட்டு வைக்கிறதுக்கு வாழை இலை வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய்ங்க, தேங்காய் வந்து கலசத்துக்கு மேலே வைக்கிறதுக்கு தேங்காய் ஒன்று வேணும். அது கொப்பரைக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மட்டைக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தேங்காய் ஒன்று வேணும். அப்புறம் வந்து தேங்காய்க்கு அப்புறம் வந்து அம்மன் முகம் வேணுங்க. அம்மன் முகம், அம்மனுக்கு நம்ம சாத்தக்கூடிய தாலி. நம்ம வந்து தாலி வந்து பூஜை சாமான் கடையிலே கிடைக்கிது, உங்களுக்கு அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் கயிறு நம்ம கிழங்குல கட்டி அதையும் கட்டிக்கலாம். பின்னாடி அதை நம்ம நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மஞ்சளும் கயிறும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தாலி பார்த்திங்க அப்படின்னா சில பேருக்கு தங்கத்திலே வச்சுருப்பாங்க. அது வருஷம் வருஷம் சாமி கும்பிடும்போது மட்டும் எடுத்து அம்மனுக்கு சாத்திட்டு மறுபடியும் அதை எடுத்து பத்திரமா வச்சுருவாங்க. உங்களுக்கு அது எப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து புடவை வேணுங்க. நீங்கள் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணும்போது எந்த வித ஹைட்டில் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஹைட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அம்மனுக்கு புடவை வந்து கட்டுறது கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சின்னதாக பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன சாமி வந்து அந்த சாமிக்குன்னு போடுற பொ சின்ன துணி, சாமி துணின்னு சொல்லிட்டு பூஜை சாமான் கடையிலலாம் சைஸ் வரையாக கிடைக்கிது. உங்களுக்கு அதில் என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஜாக்கெட் பிட்டு கூட வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மனை வேணுங்க. அதாவது அம்மனை நம்ம வைக்கிறதுக்கு உண்டான மனை ஒன்று வேணும். அதுக்கப்புறம் ச குத்து விளக்கு ரெண்டு. அப்புறம் சாமி முன்னாடி அம்மனுக்கு முன்னாடி ஏற்றுறதுக்கு ஒரு விளக்கு. இல்லைங்க என்கிட்ட ஒரு காமாட்சி விளக்கு தான் இருக்குது அப்படின்னா ஒரு அகல் விளக்கு ஒன்று, பெரிய அகல் விளக்காக வந்து வாங்கிக்கிங்க. அது வா வாங்கி ஒரு ரெண்டு நாள் தண்ணியில் ஊற போட்டு அப்புறம் வெயில் எடுத்து வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அகல் ஒன்று வாங்கிக்கிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறுங்க, தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்காக மஞ்சள் கயிறு, சந்தனம், சூடம், பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் பூஜை சாமான் இதில் நம்மளுக்கு வந்துடும். இந்த மஞ்சள் குங்குமம் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியானதாக.
பேக்கெட்டில் வர்றதோ இல்லை டப்பாவில் வர்றதோ வேண்டாம். ஏன்னா அது அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கிறதில்ல, கெமிக்கலாக தான் இருக்குது. அது வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு. நீங்களே வாங்கி ஒரு சின்ன ஜிப்லாக் கவரில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது அது லேடிஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குங்குமமும் நல்லாயிருக்கும். நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கி கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு அதில் ஒரு மன திருப்தியும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூங்க. பூ பார்த்திங்கன்னா நீங்கள் புதன்கிழமையே வாங்கி மேக்ஸிமம் வாங்கிடுங்க. அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். உதிரி பூ வாங்கிக்கலாம். மாலை நீங்கள் உங்கள் சாமிக்கு தகுந்த மாதிரி மாலை, மெயினாக தாமரை பூ வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து வளையலுங்க. வளையல் வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வளையல் வாங்கிக்கிங்க. சைஸ் வந்து நீங்கள் கலந்து கூட வாங்கிக்கலாம். மெயினாக சின்ன குழந்தைங்களுக்கும் வாங்கிக்கோங்க. சின்ன குழந்தைங்க வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. அன்றைக்கி சின்ன குழந்தைங்க நம்மளுக்கு வீட்டுக்கு வர்றது ரொம்ப விசேஷங்க. கன்னி பெண்களோ இல்லை சின்ன பெண் குழந்தைங்களோ வர்றது அன்றைக்கி ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக வந்தாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப திருப்தியாக வழி அனுப்புங்க. அடுத்தது வந்து பிரசாதம். பிரசாதம் இது நம்மளோட இஷ்டம்தான். ஒரு பிரசாதமும் வைக்கலாம், ரெண்டு பிரசாதமும் வைக்கலாம். உங்களோட டைமிங் கன்சூமிங் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்புறம் கிஃப்ட்டுங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதாவது வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்குண்டான கிஃப்ட் ஐட்டம்ஸ் உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே என்ன உங்களுக்கு வாங்கணும்னு தோணுதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லை தாம்பூல பையில் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் இது மாதிரி ட்ரேயில் வச்சு கொடுக்குறோம், இல்லை கவரில் கொடுக்குறோம், எதுவாக இருந்தாலும் உங்களோட இஷ்டம் தான். அது நீங்கள் எப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலசம் இல்லாமல் நாங்கள் வெறும் சாமி படம் மட்டும் வச்சு கும்பிட்றோம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சில பேர் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி படம் வச்சு லக்ஷ்மி படம் விற்கிறதுக்கு கீழே ஒரு வந்து தாம்பாளமும் அதுக்கு மேலே அரிசி போட்டு படம் வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலை வாழை இலை மேலே போட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஃபோட்டோ வச்சு மாலையோ பூவோ போட்டுக்கலாங்க. அப்புறம் சாமிக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே தட்டில் கொஞ்சம் பழம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம், தேங்காய், வளையல், சரடு, காசு, பூ, வெத்தலை பாக்கு எல்லாமே ஒரே தட்டாக வச்சு நீங்கள் சிம்பிளாக சாமி கும்பிட்டுடலாங்க. நீங்கள் வாங்கினதுலேயே எடுத்து வ ஒரு நான் மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேர்த்துக்கோ நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. இல்லை எங்களுக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னா நீங்கள் போ ஆஃபீஸ் போகும்போதோ இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் அங்கே சாமி கும்பிட்டு அங்கே வர்ற பெரியவங்களுக்கும் கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த தாம்பூலத்தை வர்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளான விஷயமாகும். இது வந்து ரொம்ப பெரிய செலவெல்லாம் இதுக்கு ஆகாதுங்க. இவ்வளோ தான் நான் எழுதியிருக்கேன் வரலட்சுமி பூஜைக்கு உண்டான ப்ரீ பிளான் லிஸ்ட்டில் நான் இதான் எழுதியிருக்கேன். இனிமேல் வர்ற வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நான் வரலட்சுமி பூஜைக்கு நான் என்னென்ன வச்சு யூஸ் பண்ணுறேங்கிறதையும் எடுத்து காட்டுறேன். புதுசாக என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். நான் இனி பர்ச்சேஸ் ஆரம்பிக்கல. பர்ச்சேஸ் ஆரம்பிச்சுன்னா அந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். மேக்ஸிமம் இதில் வந்து பெண் குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்வால்வ் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு அதோட தி இது புரியணும். நம்ம வீட்டில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தெரியணும். குழந்தைங்ககிட்ட கொடுத்து சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுங்கள். அப்போ அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்கள திட்டாமல் நல்லபடியாக சந்தோஷமாக பண்ணுங்கள். அதில் வந்து குழந்தைங்க வந்து நிறைய விஷயம் கற்றுக்குவாங்க, நம்மளும் நிறைய கற்றுக்கலாம். குழந்தைங்களோட என்ன சொல்கிறது உங்களுக்கு, அது நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு யாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேடாக கிடைக்கிற சாமி அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம ஒரு நாள் தான் செய்ய போகிறோம். அந்த ஒரு நாள் மெனக்கெட்டு அம்மானா நம்ம கையால் ரொம்ப பெருசாலாம் நீங்கள் பண்ண வேண்டாங்க. ரொம்ப மினிமமாக சின்னதாக பண்ணி அலங்காரம் பண்ணி நீங்கள் பாருங்களேன், அது உங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் சேர்ந்து பண்ணும்போது அது ஒரு மன நிறைவாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.